வணக்கம். புங்குடுதீவு மக்கள் ஒன்றியத்தினால் நடத்தப்படும் தென்னங்கீற்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இருபதாவது வருஷத்தில் காலெடுத்து வைக்கின்றோம். அதையிட்டு பெருமை கொள்கின்றோம். இந்த புங்குடுதீவு தென்னங்கீற்றானது நூறு வருஷம் வர வேணும். அதுக்கும் ஒரு புங்குடுதீவு தமிழன் வருவான் என்று மனதில் ஆழமான நம்பிக்கை இருக்கிறது. புங்குடுதீவு ஒன்றியத்தில் இருபது வருஷத்துக்கு முதலே அடிக்கல் நாட்டிடத்திலிருந்து நான் இதில் வேலை செய்து கொண்டிருக்கின்றேன். பல பல நிகழ்ச்சிகளை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம். சிறு பிள்ளைகளுக்கான பாடங்கள் எல்லாம் சொல்லிக் கொடுத்து அவர்களுக்கு வகுப்புகள் வைத்து பரிசுகள் வழங்குகின்றோம். இருபது வருஷ ஆண்டுகளும் சிறப்பாகத்தான் நடத்தி முடித்திருக்கின்றோம். இனி வரும் காலங்களும் சிறப்பாக நடக்க வேணும். அதுக்கு உங்களுடைய ஒத்துழைப்புகள் தேவை. அனைவரையும் வந்து இந்த விழாவை சிறப்பிக்கும் வண்ணம் அன்புடன் அழைக்கின்றேன். நான் புங்குடுதீவு மக்கள் ஒன்றியத்தின் மகளிர் அணி தலைவியாக இருந்து இருபது வருஷமாக இருந்து கொண்டிருக்கின்றேன்.
வணக்கம். நான் புங்குடுதீவு மக்கள் ஒன்றியத்தில் நீண்ட காலமாக மத்திய குழு உறுப்பினராக இருக்கின்றேன்.